ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. திருமண ரகசியங்கள் அப்படின்ற தலைப்பில் நம்ம சேனல்ல வீடியோக்கள் போட்டுட்டு வரோம். இன்னைக்கு அதே ரகசியங்கள் அப்படின்ற விஷயத்துல ஆண்களுக்கு வரக்கூடிய துணை மனைவி எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, எந்த திசையிலிருந்து வருவாங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த லக்கணமா இருந்தாலும், அவருடைய லக்கணம் எந்த லக்கணமா இருந்தாலும் மேஷன்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக கட்டத்துல மேஷன்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. இது ஒரு ஆண் ஜாதகத்துக்கு. அடுத்து பெண் ஜாதகத்துக்கு பார்க்கலாம். ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் மேஷத்துல இருக்கிறார் அப்படின்னா இளமையான மனைவி அமைவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா செவ்வாய் வந்து எப்பயுமே உடம்பு ஃபிட்டா வச்சுக்குவார், தன்னை அழகுபடுத்திக்குவாங்க, அதிகாரம் பண்ணுவாங்க. அப்போ இளமையான தோற்றமுள்ள மனைவி அமைவார், சுறுசுறுப்பா இருப்பாங்க. அடுத்து செவ்வாய்னா சொந்தம். எப்படி பூமியிலிருந்து பிரிஞ்சு போனதாத்தான் செவ்வாயை சொல்லுவாங்க. நீங்க வந்து காரகத்துவம் படிக்கும்போது தெளிவா படிக்கலாம். அப்போ சொந்தக்காரை அல்லது சொந்த ஊர் பாருங்க, மேஷத்துல சுக்கிரந்தா சொந்தக்காரு பொண்ணு எடுக்கிறது, சொந்தக்காரு மனைவியா வர்றது, அல்லது உள்ளூர்லயே பெண் எடுக்கிறது, அல்லது சொந்தக்காரங்க வாப்பா எங்க ஊர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வைப்பாங்க. அப்போ ஏதோ ஒரு விதத்துல மனைவி பார்க்க போகும்போது ஒன்றும் சொந்தமா இருக்கணும், இல்லை சொந்த ஊரா இருக்கணும், இல்லை அந்த ஊர்ல எங்க சொந்தக்காரர் இருக்கிறாங்க அப்படின்ற அமைப்பு இருக்கணும். அப்போ ஏதோ ஒரு வகையில சொந்தமா இருக்கும். அடுத்து இவருக்கு உடல் ரீதியா இவங்க இவர் குண்டு அப்படின்னு சொன்னா அவங்க குண்டா இருக்க மாட்டாங்க, இவர் ஒல்லியா இருக்கிறாருன்னா அவங்க ஒல்லியா இருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா உடல் ரீதியான பொருத்தம் கண்டிப்பா இருக்கும். இது எடக்கு முடக்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏருக்கு மாறா. அப்படி இல்லாம உடல் ரீதியா பொருத்தம் உள்ளவங்களா இருப்பாங்க. செவ்வாங்க அப்ப எப்படி இருப்பாங்க? போலீஸ்கார் மாதிரி இருப்பாங்க. கோபம் அதிகமா வரும். எங்கேயாவது வெளியில போறீங்க அப்படின்னு சொன்னா சொல்லிட்டு போகணும், சொல்லாம போனா அவ்வளவுதான். உண்மையா இருக்கணும். நீங்க எந்த தப்பு பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா பிறந்த வீட்டையே மறந்துடுவாங்க. சண்டை போட்டு நீ போ அப்படின்னு சொன்னா கூட கணவர் எங்க இருக்கிறாரோ அங்கவே இருப்பாங்க. எவ்வளோ கோபம் இருந்தாலும் குணம் உள்ளவங்களா இருப்பாங்க. அப்போ கணவர் வீட்டிலேயே வசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்ப என்ன தெரியுது? கணவனை விட்டு பிரியாத ஒரு பெண்ணா மேஷத்தில் உள்ள சுக்கிரன் உள்ள ஆண்களுக்கு வருவாங்க.
சரிங்க. திசை அப்படின்னு பார்த்தோம்னா கிழக்கு மேற்கு வீதி, வடக்கு பார்த்த வாசப்படி உள்ள இடத்துல இருந்து பொண்ணு கட்டுவார். இது மேஷத்தில் சுக்கிரன் உள்ளவங்களுக்கு உண்டான அமைப்பு. அடுத்து நாம ரிஷபம், ஒரு ஆண் ஜாதகத்துல ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொன்னா எப்படிப்பட்ட மனைவி வருவாங்க? ரிஷபத்துக்கு யாருங்க அதிபதி? சுக்கிரன். சுக்கிரன் வீட்டிலேயே சுக்கிரன் இருக்கிறாரு. அழகான மனைவி. அப்போ வரக்கூடிய மனைவி அழகா இருப்பாங்க, நல்லா அலங்காரம் பண்ணிக்குவாங்க, சொகுசா இருக்குன்னு ஆசைப்படுவாங்க. அவங்க ஒண்ணு செல்வ செழிப்பு உள்ள இடத்துல இருந்து வருவாங்க, அல்லது வந்த பிறகு செல்வ செழிப்போட வாழற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் கூடிவிடும். அடுத்து பக்கத்து ஊருங்க, என் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் நடந்தே போயிடலாம், டூ வீலர்ல போனா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல போயிடலாம் அப்படின்னு சொல்ற அமைப்புல மனைவி அருகில் இருப்பார். இதுல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். திருமணத்துக்கு அப்புறம் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அப்பப்போ அம்மா வீட்டுக்கு போக ஆசைப்படக்கூடிய மனைவியா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வாங்க எங்க அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே நாம போய் ஒரு மண் வாங்கலாம், வீடு கட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க கூட்டிட்டு போயிடுவாங்க. ஆக மொத்தத்துல அவங்க அப்பா அம்மாவை பார்க்குற மாதிரி ஒரு பக்கத்துல வச்சுக்குவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு எப்படிப்பட்ட இடத்துல இருந்து வருவாங்க அப்படின்னு சொன்னா தெற்கு வடக்கு வீதி, தெற்கு வடக்கு வீதி, கிழக்கு பார்த்த வாசலா இருக்கும், கிழக்கு பார்த்த வாசலா இருக்கும். இப்போ இவங்க திருமணத்துக்கு அப்புறம் நண்பர்கள் வீட்டுக்கு யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க, இவரு போறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அடுத்து நண்பர்கள் யாராவது இவரை தேடி வந்தாலும் அதுக்கு அனுமதி அதிகமா கொடுக்க மாட்டாங்க. ஆக மொத்தத்துல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இதுல இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், அதிகமா வெளியில ஊர் சுத்த மாட்டாங்க, வீட்டு இருப்பாங்க. தா வீடு தன் கணவர் வீடு, தன்னுடைய தாய் வீடு தன்னுடைய கணவர் வீடு, இப்படியே இருப்பாங்க. இதுல மற்றவங்களா வந்துட்டு போறதெல்லாம் அதிகமா விரும்பாத ஒரு அமைப்புல இருப்பாங்க. ஆக நல்ல அமைப்பு தான். அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் அப்படின்னு இருக்கிறாருன்னு சொன்னா, மிதுனம் யார் வீடுங்க? புதன். அப்போ புதன் அப்படின்னு சொன்னாலே புத்திசாலி, படிப்பாளி, எதையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிக்கக்கூடிய தன்மை உண்டு.
இளமையான தோற்றம் உள்ளவங்களா இருப்பாங்க. ஹெட்போன் போட்டுக்கின்னு பாட்டு கேட்குறவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட பாட்டு கேட்பாங்க. கைகள் ஆடும், நாட்டியம், நடனம், இதுல வந்து இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதுல இன்னொன்னு பாருங்க, ஜாதகரை விட, அதாவது ஆணை விட இவங்க கொஞ்சம் இளமையான தோற்றம் உள்ளவங்களா இருப்பாங்க. அவரு கொஞ்சம் வயசானவரா தெரிவாரு ஆண், இவங்க வந்து இளமையான தோற்றம் உள்ளவங்களா இருப்பாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து என்ன தெரியுது? வயசு வித்தியாசம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். வயசு வித்தியாசம் இல்லையா, இவருக்கு திடீர்னு சொட்டையாயிடும், முடி கொட்டிடும். அவங்க ரொம்ப இளமையா இருப்பாங்க, ஸ்மார்ட்டா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப பாருங்க, இவங்க புதன் இல்லையா, புதன் வந்து நட்பு கிரகம். அப்போ இவருடைய மனைவியோட ஃப்ரெண்டுங்க அப்பப்ப வீட்டுக்கு வந்து போவாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற அமைப்புல போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படிப்பட்ட இடத்துல இருந்து இவங்களுக்கு இந்த மனைவி அமைவாங்க அப்படின்னு பார்த்தா, தென்கிழக்கு திசையில தென்கிழக்கு திசையில தெற்கு பார்த்த வீடா அமையுங்க. தெற்கு பார்த்த வீடா இவருக்கு வரக்கூடிய மனைவியோட வீடு இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்து கடகம். இப்ப பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. கடக லக்கணம் கிடையாது, கடக ராசி கிடையாது. உங்களுடைய லக்கணம் லான்னு போட்டிருக்கும். அந்த லக்கணம் எந்த வீட்டில இருந்தாலும் நீங்க பிறக்கும் பொழுது அந்த பிறந்த ஜாதக கட்டத்துல கடகத்துல சுக்கிரன் இருந்தால், இதுதான் எல்லாத்துக்குமே உள்ள ரூல். எப்படி வருவாங்க? கடகனா யாருங்க? அதன் அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே அன்பு. அப்போ அன்பான மனைவி, எல்லோரையும் வேணும்னு சொல்றது, தாய்மை உணர்வு, தாய்மை உணர்வு கொண்டவங்க. அழகானவங்களாவும் இருப்பாங்க. சந்திரனா அழகு தானேங்க, அழகானவங்களா இருப்பாங்க. அதே சமயத்துல சந்திரன் தேய்ந்து வளருங்க. அப்ப என்ன, சஞ்சல மனம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட பாசத்தை கொட்டினோம்னா அவங்க பாசத்தை கொட்டி அடிமை ஆயிடுவாங்க. இதுல பாருங்க, சுக்கிரன் கடகத்துல இருந்துச்சுன்னா வரக்கூடிய மனைவிக்கு அவங்க வீட்டுல மரியாதை இருக்காது. அதாவது ஒரு ஆண் அவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொன்னா அவருடைய மனைவிக்கு மனைவியோட வீட்டுல மரியாதை இருக்காது அப்படின்றத தெரிஞ்சு. இப்படி இருக்கிறதுனால காலப்போக்குல தாய் வீட்டையே மறந்துடுவாங்க. தாய் வீட்டையே மறந்து விட்டுருவாங்க. தாய் வீட்டு பக்கமே போக மாட்டாங்க. மரியாதை இல்லை இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு சொன்னா மாமியாரும் சற்று சரியா அமையாது. அப்போ மாமியாரும் இல்லாம தனி குடித்தனம் போனா நல்லா இருக்கும் அப்படின்ற அமைப்பு இருக்கும். அப்போ தனி குடித்தனம் நல்லது அப்படின்ற அமைப்பு தான் கடகத்துல உள்ள சுக்கிரனுக்கு வருது.
அப்போ மாமியார், தாய், அக்கா, அண்ணி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டுக்கு போகிறது, இவங்க கிட்ட உறவாடுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தள்ளி வைப்பாங்க, தவிர்த்துருவாங்க, வேண்டான்னு ஒதுக்குவாங்க. அடுத்தவங்க வீட்டில் தங்குறத அவமானமாக நினைக்கக்கூடிய வாழ்க்கை துணை தான் அமையும். எப்படி இவங்களுடைய மனைவி அமைவாங்க அப்படின்னு சொன்னால், தெற்கு வடக்கு வீதியில மேற்கு பக்க வாசல் உள்ள இடத்துல இருந்து மனைவி வருவாங்க. பொதுவா கடகத்துல வந்து சந்திரன் தான், சந்திரன் உறவு அப்படின்னு சொன்னா கூட அந்நியத்துல தான் பெரும்பாலும் அமையுது, ரொம்ப உறவா இருக்காது. இதுதான் சுக்கிரன் கடகத்துல உள்ள ஒரு ஆண் ஜாதகத்துக்கு உண்டான அமைப்பு. அடுத்த வீடியோவில் மற்ற வீடுகளில் இருந்தா என்ன பலன் அப்படின்றத தொடர்ச்சியா பார்க்கலாம். இது வரைக்கும் பொறுமையா பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.